உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வருகின்றேன்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். லூர்து தொலைக்காட்சி நேயர்களை மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு தவக்கால தவ செயல் சிந்தனைகளுக்கு அன்போடு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளினுடைய நற்செய்தி பகுதி யோவான் 5வது அதிகாரம் 6வது இறைவார்த்தை. சிறப்பாக நாம் சிந்திக்க, ஜெபிக்க, வாழ்வாக்க அன்போடு அழைக்கிறேன். இதனுடைய பின்னணி, பெத்சதா குளத்துல 38 ஆண்டுகளாய் ஒரு மனிதன் உடல் நலம் இல்லாமல் கிடந்ததையும் அங்கு அவனுக்கு நிகழ்ந்த ஒரு அற்புதத்தையும் நாம் இன்றைக்கு சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். பெத்சதா குளம் ஒரு அற்புதங்கள் நிகழக்கூடிய குளம். அதை சுற்றி எப்போதுமே உடல் நலமற்றவர்கள், பலகீனர்கள் காத்து கிடப்பார்கள். தண்ணி எப்ப கலங்கினாலும் வானதூதர் இறங்குனதா ஒரு ஐதீகம். அதுல உடனே மொதல் இறங்குறவங்க குணமாவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஒரு நாள் இல்ல, ஒரு வாரம் இல்ல, ஒரு மாசம் இல்ல, ஒரு வருஷம் இல்ல, 38 ஆண்டுகள் ஏக்கத்தோடு ஒரு மனிதன் அந்த குளத்தின் அருகாமையில் கிடந்திருப்பதை பார்க்கிற போது நினைச்சு பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமா அதிர்ச்சியா இருக்கு. அவனுக்குன்னு கண்டிப்பா ஒரு குடும்பம் இருந்திருக்கும், அவனுக்குன்னு ஒரு மனைவி இருந்திருப்பார்கள், அவனுக்குன்னு ஒரு தாய் தகப்பன் இருந்திருப்பார்கள், அவனுக்குன்னு ஒரு பிள்ளைகள் இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன ஆனாங்க தெரியல. நோய்வாய்ப்பட்டதோ அவனை ஒதுக்கிட்டாங்க, புறந்தள்ளிட்டாங்க. இனி இவன் நம் இல்லத்திற்கு பிரயோஜனம் இல்லை, இவன் உறவுக்கு தகுதியற்றவன் என்று சொல்லி தன் சொந்தங்களை எல்லாம் இழந்து அனாதையாக 38 ஆண்டுகள் அந்த இடத்தில் இருந்திருக்க கூடும். யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மனிதனுடைய சராசரி 60லிருந்து 70 வயது. 60லிருந்து 70 வயதுங்கிறப்ப 38 ஆண்டுகள் அந்த இடத்துல அனாதையா இருந்திருக்கிறானா, அவன் எவ்வளவு வேதனைக்குள்ளானவனாக, எவ்வளவு வருத்தத்திற்குள்ளானவனாக இருந்திருப்பான்.
கிடைக்கக்கூடியதை சாப்பிட்டுட்டு என் வாழ்க்கை இதுதான், என் தலையெழுத்து இதுதான் அப்படின்னு புலம்பிக்கிட்டே ஒரு வேளை இருந்திருக்க கூடும். இங்க பாருங்க, ஆண்டவர் இயேசு அற்புதங்களை செய்தார். பல அற்புதங்கள் அவரை தேடி வந்து பெற்றுக்கொண்டார்கள். இந்த அற்புதத்தை நீங்க அவன் தேடி வரல, இயேசுவாக அவனை தேடி செல்கிறார். முதலாவதாக இயேசு அவனை தேடி செல்கிறார். திருப்பாடல் 10:14 ரொம்ப அழகா இந்த புதுமைக்கு பொருந்துதுங்க. மூன்று காரியங்கள் கடவுளுடைய குணத்தை, கடவுளுடைய இயல்பை குறித்து திருப்பாடல் 10:14 சொல்லுது. ரொம்ப அழகா சொல்லக்கூடிய மூன்று காரியங்கள். அவர் உண்மையில் என்னை கவனிக்கிறவராக இருக்கிறார். இரண்டாவது, கேட்டையும் துயரத்தையும் பார்த்து உதவி செய்ய காத்திருக்கிறார். மூணாவது, திக்கற்றவர்களுக்கு அவரே துணை, அனாதைகளுக்கு தஞ்சம் அவரே. எவ்வளவு அழகா பொருந்தது பாருங்க இந்த இறை வார்த்தை. கடவுள் அவனை கவனிக்கிறார். 38 ஆண்டுகளாய் அங்கு இருப்பதை கண்டு தானாக முன் சென்று அவருடைய இரக்கத்தையும் அவருடைய பேரன்பையும் அவனுக்கு காட்ட அங்கு தயாரா இருக்கிறார். அவன் போய் கேட்கல, எனக்கு இதை செய்யுங்க, உங்களால முடிஞ்சா எனக்கு இதை கொடுங்க, உங்களால முடிஞ்சா எனக்கு இதை செய்யுங்க அப்படின்னு. அவன் பிச்சை எடுக்கிறவனா தான் கண்டிப்பா அந்த இடத்துல இருந்திருக்க கூடும். பல சமயங்கள்ல காசை கேட்டிருப்பான், உணவை கேட்டிருப்பான், தண்ணியை கேட்டிருப்பான். ஆனா இந்த இயேசுனிடத்துல முட்டாள்தனம் அதை எதுவும் கேட்டு சாதாரணத்தை பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக இயேசு கவனித்து அவனிடத்தில் போய், நீ நலம் பெற விரும்புகிறாயா? அப்பவும் பாருங்க, அவனுக்கு தெரியல, குளம் கலங்குறப்பெல்லாம் யாராவது இறங்கிடுறாங்க, நான் எங்க போறது, என்னை தூக்கி இறக்கி விடுறதுக்கு யாருமே இல்லையே. அவனுக்கு தெரியல, கேட்டையும் துயரத்தையும் பார்த்து உதவி செய்கிற கடவுள் என் கடவுள் அப்படின்னு அவனுக்கு நம்பிக்கை இல்லை. அவர் இந்த குளத்துல இறக்கி குணப்படுத்தல, அந்த குளத்தினுடைய ஆற்றலால சக்தியால குணப்படுத்தல, தன்னுடைய வல்லமையால வலிமையால அவனுக்கு ஒரு அற்புத சுகத்தை கொடுத்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு சொல்றார். பாருங்க, இந்த மூணு காரியங்கள்: கேட்டையும் துயரத்தையும் பார்த்து உதவி செய்கிறார், கவனிக்கிறவராக இருக்கிறார், அனாதைகளுக்கு திக்கற்றவர்களுக்கு அவரே துணை. இவன் ஒரு குணம் கிடைச்சிருச்சு, தூக்கிட்டு போறான். இப்ப ஓய்வு நாள் பிரச்சனைய பரிசேயர்கள் சதுசேயர்கள் கொண்டு வர்றாங்க. இது ஓய்வு நாள்ல செய்யக்கூடாதே, இது விசித்திரமாய் இருக்கிறதே, ஏன் ஓய்வு நாள்ல இவ்வளவுதான் நடக்கணும், ஓய்வு நாள்ல குணமாக்குறது சட்டப்படி குற்றம் அப்படிங்கிறது குற்றத்தை எதுல பார்க்கலான்னு காத்துட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் கவனிச்சு கேட்டையும் துயரத்தையும் துரத்தடித்து அவனுக்கு துணையாக நான் இருக்கிறேன்னு சொல்லி அனுப்புறார். இன்னைக்கு என்னோட மனநிலை என்ன? மற்றவரிடத்திலிருந்து நல்லதை பெறுவதா அல்லது பெற்றிருக்கிற நன்மையில் குறைகளை கண்டுபிடிப்பதா? சிந்திப்போம். நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, நலம் பெற விரும்புகிறாயா என்று என்னையும் பார்த்து இன்றைக்கு நீர் கேட்கிறேன். என்னை கவனிக்கிற தெய்வமாக, என் கேட்டையும் துயரத்தையும் பார்த்து உதவி செய்ய காத்திருக்கிற தெய்வமாக, திக்கற்றவர்களுக்கு அனாதைகளுக்கு தஞ்சம் நீர் என்று உணர்ந்து உன் பாதம் வந்திருக்கிறேன். என்னை ஏற்று வல்லமையாய் நடத்தி ஆசீர்வதியும். செபம் கேட்டு நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.